ம்.
இப்போ வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து ரெண்டு விதமான ஸ்டார்ட் இருக்கு. ஒன்று வந்து மென்டல் ஸ்டார்ட், இன்னொன்று வந்து ஃபினான்சியல் ஸ்டார்ட். இதை நம்ம அதை பிசிக்கல் ஸ்டார்ட்னு கொடுத்தோம்.
ஓகேங்க சார்.
எந்த மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் எடுக்கலான்னு முடிவு பண்ணது வந்து மென்டல் ஸ்டார்ட்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் என்னைக்கு பேமெண்ட் பண்ணிட்டு என்கிட்ட லைனில் வரீங்களோ அன்னைக்கு வந்து ஃபிசிக்கல் ஸ்டார்ட் இல்லைன்னா ஃபினான்சியல் ஸ்டார்ட்னு சொல்லுவோம். ஸோ இங்கே ரொம்ப முக்கியங்கிறது வந்து மென்டல் ஸ்டார்ட், which means நீங்கள் மென்டலி ப்ரிப்பேர்டாக இருக்கணும் ஒரு விஷயத்தை ஆரம்பித்து செயல்முறைப்படுத்துறது.
ஓகேங்க சார். ம்.
ஓகே, ஸோ அந்த ஆங்கிளை வந்து யோசிக்கணும்.
ம்.
எப்போவுமே நம்மளோட சிந்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நமக்கு எப்படா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டைம் கிடைக்கும் நம்ம இதை பற்றி யோசிப்போம், நமக்கு எப்படா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும் நம்ம இதை கொஞ்சம் செஞ்சு பார்ப்போம், செயல்முறைப்படுத்தி பார்ப்போம்.
ம்.
ஸோ நமக்கு எப்பப்பெல்லாம் உபரி நேரம் கிடைக்குதோ, ஓய்வு நேரம் கிடைக்குதோ, அந்த ஓய்வு நேரம் எல்லாத்தையுமே ரிசர்ச்சில் உள்ள போட்டே இருக்கணும். போட்டு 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 அதில் என்ன கற்றுக்கிட்டோம்.
ம்.
ஒரு தவறு செய்தோம்னா ஒரு தவறு செய்யலாம், தப்பு கிடையாது.
ஓகேங்க சார்.
திரும்ப இன்னொரு தவறு செய்யலாம், தப்பு கிடையாது. திரும்ப இன்னொரு தவறு செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனா ஒவ்வொரு முறையும் நீங்க புது புது தவறு செய்தீர்கள் என்றால் நீங்க கத்துக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஓகே, ஓகேங்க சார்.
ஆனா ஏற்கனவே செஞ்ச தவறு திரும்ப திரும்ப செஞ்சீங்கன்னா நீங்க தவறு மட்டும்தான் செய்வீங்களே தவிர கத்துக்கவே இல்லைன்னு அர்த்தம்.
ம். ஓகேங்க சார்.
அப்போ எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு, எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது.
ம்.
ஒண்ணு. இன்னொரு முக்கியமான தன்மை என்ன தேவைப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை,
ம்.
Accept the change. இப்போ வந்து நான் வந்து பாலாஜி கிட்ட சொல்றேன், பாலாஜி நீங்க affiliate marketing பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க, இந்த ப்ராடக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இதுக்கு வந்து நீங்க video content explainer video create பண்ணி போட்டால் நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன்.
ஓகே. ம்.
அந்த எக்ஸ்பிளைனர் வீடியோவில் இப்போ நீங்க திடீர்னு see I have a insulation tape on my, இப்போ இந்த இன்சுலேஷன் டேப் ஏன் எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னு ஒரு காரணம் இருக்கு.
ம். ம்.
அப்போ அந்த இன்சுலேஷன் டேப்பை நான் எப்படி வாங்கினேன், எப்படி யூஸ் பண்ணேன், இது எனக்கு என்ன பெனிஃபிஷியலாக இருந்துச்சுன்னு ஒரு கண்டென்ட் போட்டுட்டு, உங்களுக்கு இதே இன்சுலேஷன் டேப் வேணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் வாங்கிக்கங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ இது வரைக்கும் நீங்கள் ஒரு வீடியோவே ஷூட் பண்ணியிருக்க மாட்டீங்க, இதுதான் முதல் தடவை நீங்கள் ஒரு வீடியோ ஷூட் பண்ணுறீங்க.
ம். ம்.
ஆனால் உங்களுக்கு அதை ஷூட் பண்ணுறதுக்கும் பேசுறதுக்கும் கூச்சமாக இருக்குது, சங்கடமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்,
ம். ம்.
நீங்கள் அந்த வீடியோ ஷூட் பண்ண முடியாது.
ஆமாங்க சார்.
அப்போ அதை என்ன பண்ணணும், இந்த கூச்சத்தை சங்கடத்தை விட்டுட்டு வேர்க்க விறுவிறுக்க படபடக்க ஒரு முதல் வீடியோவை எடுத்து பார்த்துடணும்,
ம்.
முயற்சி போட்டு பண்ணிடணும். அது நல்லா வருதா வரலையா, நல்லா இருக்கா இல்லையா, இந்த மாதிரி எந்த கேள்விக்கான இடமுமே இங்கே கிடையாது.
ஓகேங்க சார். ம்.
புரியுதுங்களா? ரைட்.
ஓகேங்க சார்.
நான் இது வரைக்கும் வீடியோ எடுத்ததே இல்லை. இப்போ நான் வந்து ஒரு வீடியோ கண்டென்ட்டை எடுத்து பழகுறேன். அப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் பழகும் போது உங்களுக்கு வலியும் வேதனையோடய சேர்ந்து தான் வரும். புதுசாக செய்யும்போது வேர்க்கும், பதட்டமாக இருக்கும், படபடப்பாக இருக்கும். அப்படியே முத முத ஒரு பொண்ணுக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ண போனால் எப்படி மூச்சு வாங்குவோம், அந்த அளவுக்குலாம் மூச்சு வாங்குவோம்.
ம்.
ம்.
எல்லாமே நடக்கும். பட் அதை நீங்க செயல்முறைப்படுத்தி பழக பழக இந்த பழக்கத்தை நாம் கற்றுக்கொண்டால் என் வாழ்வில் எனக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும்னு நீங்க நம்புனீங்கன்னா ஒரு சில விஷயத்தை நீங்க விட்டு கொடுக்கணும், ஒரு சில விஷயங்களை நீங்க கத்துக்கணும்.
ஆமாங்க சார். ம். ஓகேங்க சார்.
இதுக்கு நீங்க தயாரா இருக்கணும்.
ம்.
சரிங்களா? அதெல்லாம் கிடையாது சார்.
ஓகேங்க சார்.
எங்க வீட்டுல ஃபேஸ்புக்ல போட்டோ போட்டா எங்க அம்மா என்னை கொன்னே விடும் அப்படின்னா தயவு செய்து காசை வாங்கிட்டு ஓடிக்கிட்டு.
Okay good sir.
இங்க வந்து கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசை.
ம்.
இவர் வீடியோவும் போட மாட்டாரு, கடைசியா கண்டென்ட்டும் கிரியேட் பண்ண மாட்டாரு. ஆனா அவருக்கு பிசினஸ்ல பணம் மட்டும் வந்து கொட்டணும் அப்படின்னா அது எப்படி?
ம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. கரெக்டுங்களா? அதனால இதுவரைக்கும் நான், அதாவது நான் இந்த சென்ஸ் பாலாஜி, நீங்க உங்களுடைய லைஃப்ல இது வரைக்கும் என்ன செஞ்சீங்களோ அதோடைய விளைவு தான் இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கீங்கிறதுக்கு காரணம்.
ஓகே. ம். ம். ஆமாங்க சார்.
இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்களோ அதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை முடிவு பண்ண போகுது.
ம். ம்.
அப்போ நான் என்ன செய்யணுங்கிற முடிவை நீங்க எடுக்கணும்.
ம்.
எடுத்தாச்சா?
ஓகேங்க சார்.
அப்போ என்னென்ன காரணத்தினால நான் இந்த துறையில இது சார்ந்த விஷயத்துல இந்நேர வரைக்கும் நான் முன்னேறல
ம்.
அப்படிங்கிற காரணத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு இந்த காரணத்தினாலதான் நான் இந்த இடத்துல முன்னேறல அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த விஷயம் எல்லாத்தையும் செய்யாம நிறுத்திடுறது ஒரு பழக்கம்.
ஓகேங்க சார். ம்.
ஆனா உங்களுக்கு தெளிவா தெரியணும், இதனாலதான் நான் அதை செய்ய மாட்டேங்கிறேன், இந்த காரணத்தினாலதான் நான் அடுத்த லெவலில் போக மாட்டேங்கிறேன், இங்கேயே நிக்கிறேன். தெரிஞ்சிருச்சா? அப்போ எது உங்களை தடுக்குதோ அதை நிறுத்திடணும்.
ம்.
Stop what you are not suppose to do.
ஓகேங்க sir.
Okay, இப்போ உங்களுடைய குறிக்கோளை நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ரெண்டு மூணு விஷயங்கள் செய்துட்டு இருப்பீங்க.
ம்.
அது என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த செஞ்சுட்டு இருக்கிற விஷயத்த கண்டினியூ பண்ணணும்.
ஓகேங்க sir.
So continue what you are doing, that is good.
ம்.
Stop something which is not good.
ம்.
சரிங்களா? ஸோ ஸ்டாப், கண்டினியூ அப்படிங்கிற ரெண்டு விஷயம்.
ஓகேங்க சார்.
நான் வேற என்ன பண்ணினால் நான் இந்த வேலையை என்ன பெட்டரா பண்ணுவேன் அப்படி, அதாவது நீங்க இது வரைக்கும் செய்யாத விஷயம்
ம்.
அதை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓகேங்க சார்.
அப்போ இங்க என்ன ப்ராசஸ்னா start, stop, continue.
ம்.
Start something which you haven't done till now. இது வரைக்கும் நீங்க எந்த நல்ல விஷயத்தை செய்யலையோ அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க எந்த கெட்ட விஷயத்தை செய்துட்டு இருக்கீங்களோ உங்களை தடுக்குதோ அதை ஸ்டாப் பண்ணுங்க.
ம்.
எது நீங்க செய்துட்டு இருக்கீங்களோ அதை கண்டினியூ பண்ணுங்க.
ம்.
ஸோ எஸ் எஸ் சின்னு கணக்கு வச்சுங்க.
ம்.
Start, stop, continue. இந்த பழக்கம் நமக்குள்ள இருக்கணும். இந்த பழக்கம் நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் இருக்கணும்.
ம்.
ஒருத்தன் அவனுடைய தேவையான இடத்துக்கு ஏன் போக மாட்டேங்கிறான் அப்படின்னா, அவன்கிட்ட ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் அவனை நிறுத்தி கொண்டே இருக்கிறது, தடுத்து கொண்டே இருக்கிறது. இன்னும் நிறைய பேர்த்துக்கிட்ட அந்த கெட்ட பழக்கம் என்னன்னு தெரிஞ்சிருந்தும் அதை விட மாட்டாங்க.
ம். ம்.
ஒரு சில பேர்த்துக்கு மது பழக்கமா இருக்கலாம், ஒரு சில பேர்த்துக்கு ஊர் சுத்துற பழக்கமா இருக்கலாம், ஒரு சில பேர்த்துக்கு நேரத்தை வீண் விரயம் செய்யற பழக்கமா இருக்கலாம், இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு சம்மந்தம் இல்லாம வள வள வளன்னு பேசிட்டே இருப்பேன், இந்த பழக்கமா கூட இருக்கு.
ம். ம்.
ஆனா இதனாலதான் நான் என்னுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து தடுக்கப்படுதுங்கிறத உணர்றேன்னு நீங்க தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணுங்க. எதை நான் கண்டினியூ பண்ணணுமோ அதை கண்டினியூ பண்ணுங்க. எதை புதுசா ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். இது நீங்க நினைக்கிற துறையை சார்ந்த மாதிரி நீங்களேவும் ஒரு பேப்பர் பேனா எடுத்து யார்கிட்டயும் காட்டக்கூடாது.
ஓகேங்க சார்.
ஸ்டார்ட், ஸ்டாப், கண்டினியூ அப்படின்னு எழுதி இதெல்லாம் நான் ஸ்டாப் பண்ணணும், இதெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணணும், இதெல்லாம் நான் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு now get into action.
ம். ம். ஓகேங்க சார்.
இது வந்து இது வரைக்கும் நான் யூடியூப்ல வீடியோ போட்டதே இல்லை சார், சூப்பர், அப்போ ஸ்டார்ட் புட்டிங் வீடியோஸ். சார் இது வரைக்கும் நான் ஃபோனில் கடலை போட்டே தான் இருந்திருக்கிறேன், அப்படியா, அப்படி ஸ்டாப் புட்டிங் கடலை, கரெக்ட்.
ம். ம்.
அதே மாதிரி நான் ஆர்டிகல்ஸ் எழுதுவேன், இதை வந்து நான் ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் செய்வேன் அப்படின்னா நான் அது வந்து உங்களுக்கு வேல்யூ ஆட் பண்ணுது அப்படின்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கிற மாதிரி உங்கள் இண்டஸ்ட்ரி சார்ந்து இருக்கும். எந்த துறையிலுமே நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதான் சீக்ரெட்.
ம்.
Start, stop, continue.
ம்.
இது இன் எனி ஃபீல்டு. உங்க ஹெல்த் சரியில்லைன்னா கூட start a new habit, stop the bad habit, continue the habit which you are already doing.
ஓகே. ம்.
So இது வந்து it is applicable in any walk of your life, in any industry, irrespective of எந்த ஃபீல்டாக இருந்தாலும். உங்களுக்கு ஸ்டார்ட், ஸ்டாப், கண்டினியூங்கிற விஷயம் தெரிஞ்சு அதை நீங்கள் சென்சிபிளாக புரிஞ்சு அதை நீங்கள் ஆக்ஷனில் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ரிசல்ட் என்னைக்குமே இன்ஸ்டன்ட் கிடையாது.
ம். ஓகேங்க sir.
Results take time.